இப்போ ரெமெடி பார்த்தீங்கன்னா மூலாதாரத்துக்கு பைன் வச்சுருக்கோம். நான் பெண்ணாக பிறந்து விட்டேன். குற்றம் சொல்றது விட ஒரு கட்டத்தில் இங்கே வந்து வில்லோவா பைனான்னு பார்க்கும்போது இருபது வயசு வரைக்கும் வில்லோ ஏற்றுக்கொள்ளுதல் தேவை. இங்கே வந்து பைன் வந்து நான் பிறந்துட்டேன், அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு, பெண்ணாக வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் வேற ஆப்ஷன் இல்லை, எனக்கு விதிக்கப்பட்டது இதுதான் அப்படின்றது. அதுக்கடுத்து ரெட் செஸ்னட்டாக வருது சுவாதிஸ்தானத்தில். ரெட் செஸ்னட்டில் ரெட் செஸ்னட்டுக்கு சரியாக டியூன் ஆச்சுன்னா சிக்கரி தேவைப்படாது. நல்லா கவனிக்கணும். ரெட் செஸ்னட்டு கரெக்டாக சூஸ் பண்ணி அது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா சிக்கரி தேவைப்படாது. நான் சிக்கரி தான் மேலே எழுதி வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு, ஆனால் இப்போ அதை எடுத்துட்டேன், சிக்கரி தேவைப்படாது. ரெட் செஸ்னட்டு வேலையை சிக்கரி செய்யும், சிக்கரி வேலையை ரெட் செஸ்னட் செய்யும். ஒரு ஒரு இது வரைக்கும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா செராட்டோ மூணாவது வந்து செராட்டோ ஞானம். இந்த இந்த எட்டு எட்டு ரெமெடி சூஸ் பண்ணிருக்கோம் இந்த தடவை. ஏன் அப்படின்னா அது உங்களுக்கே புரியும் ஏன் தேவைப்படுது அப்படின்னு. செராட்டோவில் வந்து ஞானம், இந்த குழந்தைங்களுக்கு தான் இருக்கிற இடத்தை பற்றிய ஞானம் இல்லை, தன்னை பற்றிய ஞானம் இல்லை, உறவு முறைகளை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஞானம் இல்லை, மாற்றத்தை எப்படி எதிர்கொள்றது ஞானம் இல்லை. செராட்டோ. அடுத்து நாலாவதுல ரெண்டு ரெண்டு ரெமெடி எடுக்கிறோம் நம்ம. வால்நட்டும் சென்டாரியும். வால்நட்டு மாற்றமும் தகவமைப்பும், சென்டாரியில அடிமைத்தனம். ரெண்டுமே கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் ஆயிடாது. எப்படின்னா மாற்றத்தை ஒரு பக்கம் மாற்றமே இருந்துனே இருக்குது, இன்னொரு பக்கம் அடிமைத்தனம் உள்ள உள்ள போயினே இருக்குது. என் பையனுக்கு அடிமை, என் ஹஸ்பண்டுக்கு அடிமை, என் மாமியாருக்கு அடிமை, என் நான் காணோம், நான் யாருன்னே காணோம் அந்த இடத்துல சென்டாரி வால்நட்டு. அதுக்கப்புறம் ஹனிசக்கிள், எங்கள் அம்மா வீடு நல்லா இருந்தேன், நீ அன்னைக்கு சொன்னிய, நீ இப்படிலாம் பண்ணிய என்ன, அப்படியே இருப்பு கட்டி வச்சிருக்குது. அந்த அந்த ஹனிசக்கிளை விடுவிச்சிட்டாமே ஹாலிக் டெண்டன்சி வராது. அந்த ஹனிசக்கிளும் வால்நட்டும் சேர்ந்துச்சுன்னா ஹாலிக் டெண்டன்சி வராது. ஏன்னா பழைய காலத்துல இருக்கிற பிரச்சனையை தான் நம்ம எடுத்துட்டு வந்து பழி வாங்க உணர்வா எடுத்துட்டு வருவோம் ஹாலில. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றதுக்கு ராக் வாட்டர். அதாவது பெண்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்ன ஒரு மனநிலை மைண்ட்ல எடுத்துக்கிட்டாங்கன்னா, குடும்பம் தான் ரொம்ப முக்கியம், அது ரொம்ப சீரியஸா எடுத்துட்டாங்க. ஆமா, முக்கியமா குடும்பம் முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் நம்மளுடைய நலன் முக்கியம், நம்மளுடைய நம்ம வச்சிருக்கிற சிந்தனை முக்கியம், நாம நம்மளை பார்க்கிற விதம் முக்கியம் அப்படின்றது தான் ராக் வாட்டர். நம்மளை பார்த்துக்குவோம், நம்மளை சரியா பார்த்துக்குவோம். அதாவது செல்ஃப் லவ்வும், செல்ஃப் லவ் எங்க வரும்னா ரெட் செஸ்னட்ல அட்டானமி வந்துடும், ராக் வாட்டர்ல நம்மளை பற்றி பார்த்துக்கிறது, taking care of the body, physical things. அந்த இடத்துல இப்போ இருபது வயசு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லேயே பாடியை பத்தி கன்சர்ன் இருக்கவே இருக்காது. அதுவே ஒரு காரணமாயிடுது ஆண்களுக்கு வந்து அவங்க மேல ஈர்ப்பு இல்லாம போறது.
அது அது வந்து ராக் வாட்டர் வந்து அது செய்யும். அதுக்கப்புறம் புலம்பல், செல்ஃப் லவ், என்னை யாரும் லவ் பண்ணல, லவ் பண்ணுறியா லவ் பண்ணுறியா லவ் பண்ணுறேன் கெஞ்சர், என்னை யாரும் லவ் பண்ணல, லவ் பண்ணணுமே, என்னை எனக்கு லவ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு போட்டு மூளையில் போட்டு கரைசல் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு, கர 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 கரன்னு. இந்த இந்த ஹீதரு இந்த ஹீதர் என்ன பண்ணுன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகப்படுத்தும். இந்த ராக் வாட்டர் என்ன பண்ணுன்னா ராக் வாட்டர் டெண்டன்சிக்கு உள்ளே விடும்போது அந்த இம்பேலன்ஸ் இந்த மென்சுரல் சைக்கிளை சரி பண்ணும். வால்நட்டு சென்டாரி என்ன பண்ணும்னா உடம்புல இருக்க உள்ள அவயங்களை நல்லா ஒர்க் பண்ண வைக்கும். அடுத்தடுத்து அடுத்து அடுத்து உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு வரும். ஈவன் வந்து வெயிட்டு ஏறாது. செரட்டோல் என்ன பண்ணுன்னா அசிடிக் குவாலிட்டியை குறைச்சி ஆல்கலின் குவாலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால சிந்தனை ஆற்றல் அதிகமாகும். இந்த இடத்துல தான் நிறைய சாப்பிட்ற பழக்கம்லாம் நிறைய உண்டாகும், நிறைய சாப்பிட்றதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அந்த விஷயங்கள் சாப்பிட்றது குறையும். ரெட் செஸ்நட்டில் நம்ம சொன்ன மாதிரி தேவையற்ற உறவுகளுக்கு போ போய் பா மாற்றுறது தவிர்க்கப்படும். ஃபைனில் வந்து ஏற்றுக்கொள்வாங்க, எல்லாத்தையும் ஃபைனாக பண்ணுவாங்க. Heather, rock water, honeysuckle, walnut, centaurea ரெண்டு ரெமடியும், செராட்டோ, ரெட் செஸ்நட், பைன். நிறைய விஷயத்தை நிறைய குடும்பங்களில் இதை கொடுக்கும்போது சப்போஸ் குடும்பத்தில் அதிகப்படியான பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குன்னா ரெண்டு பேருக்குமே இதை கொடுத்துருங்க, சரியாயிடும். டிவோர்ஸ் போயிட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்க கொடுத்து பாருங்க, டிவோர்ஸ்லேருந்து திரும்பி வந்துடுவாங்க. Remedies for women from age twenty to thirty five.
இப்போ ஃபைனான்ஸ் வந்து என் கையில இருந்துச்சுன்னா நான் வந்து கரெக்டா பாத்துக்குவேன், அவர் வேஸ்டா செலவு பண்றாரு, இந்த மாதிரி டெண்டன்சி நிறைய பேர்ட்ட இருக்கு.
அதில் வந்து வால்நட் வந்து அது ஏற்றுக்கொள்ளும், டிஸ்கஷனுக்கு போவாங்க.
Okay sir.
Beach நீங்கள் ரெட் செஸ்நட்டு ரெட் செஸ்நட்டு செராட்டோவும் பண்ணும்போது பீச் டெண்டன்சி இருக்காது, கரெக்ஷன் மோடு வராது. அதனால தான் ராக் வாட்டர் அங்கே மெயினாக கொடுத்துருக்கோம். இவங்க இவங்க வச்சிருக்கிற எல்லா ரெச்ச எல்லா டெண்டன்சியும் உடச்சி விட்ருவோம். Honeysuckle tendency, heather tendency, walnut, cerato எல்லா டெண்டன்சியும் உடச்சி விட்ருவோம். நீங்கள் பார்ப்பீங்க, கொடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும், நல்லா வரும்.
இந்த twenty to thirty years adults வந்து நார்மலா வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ்டு பை மீடியாஸ், இந்த மூவிஸ், நாடகத்துல பாக்குறது அந்த மாதிரி.
ம் அதுதான் ரெட் செஸ்நட்டு. ரெட் செஸ்நட் செராட்டோ அதை சரி பண்ணுறோம். ஞானம் இல்லை, தேவையற்ற பழக்கத்தில் உறவுல போகிறது, வால்நட்டு போதை.
போதைனா போர் அடிக்குதுன்னு போய் மாட்டுறது வால்நட்டு. அதுக்கு ரிச்சஸ்நெட்ல ஒரு தேவையற்ற உறவு, செராட்டோலையும் தேவை, சென்டாரிலையும் தேவையற்ற உறவு, செரட்டாவும் இந்த இந்த நாலுமே உங்களுக்கு அழகா தூக்கின்னு வந்துடும் பெண்களை.
இப்ப இந்த ஃபேஷன் வேர்ல்டுல தான் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா, இந்த மூவியை பார்த்து பார்த்து மால்ஸ் போய் எப்படி நம்ம தாவணி போடுறது, சாரி எல்லாம் போய் இப்போ வந்து மினிஸ் அந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி தான் லைஃப்லயும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ நார்மலா நம்ம வந்து ஒரு வீட்டுக்குள்ள இல்ல ஒரு ஒருத்தரோட நல்ல புரிதல்ல கத்துக்கக்கூடிய பாடங்களை வந்து எக்ஸ்டர்னலா வந்து ஒரு வெளிப்படையா பேசி மத்தவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில இருக்கணும் அப்படின்னு பண்ற அந்த எக்ஸ்பெக்டேஷனே தப்பு அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதையெல்லாம் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும், சில விஷயங்கள் வந்து அது அவங்களுக்குள்ளேயே உள்ளுணர்வா அதை அந்த பாடத்தை அவங்க கத்துக்கணும். இப்ப எல்லாமே மீடியாக்கள், ஆஹ் சினிமால எல்லாமே வந்து இப்ப யூடியூப்ல அந்த மாதிரி பார்த்து பார்த்து அவங்க எல்லாத்தையுமே வந்து பேசினாதான் தீர்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு போய்க்கிறாங்க. ஸோ பேசலைன்னா அங்க ஏதோ தப்பு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள அந்த பாடம் இருக்கு, புரிதல் இருக்கு அப்படிங்கிற அந்த பக்குவம் வந்து ஆஹ் பக்குவங்கிறத விட அதுக்கான அந்த மனநிலை மாற்றங்கள் வந்து இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ்னால அது சரிவர அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறேங்க.
அதுக்கு இந்த ரெமெடிலாம் கொடுக்கும்போது சரி பண்ணிடுவோம், நல்லா சரி பண்ணிடுவோம். You have a choice. ஒரு பள்ளம் இருக்கு, சாக்கடை இருக்கு, இந்த பக்கம் வழி இருக்கு, தாண்டி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் பொழுது நான் பள்ளம் இருக்குது பள்ளம் இருக்குது சாக்கடை இருக்குது சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. There is a choice, you can choose a choice. சரியான விஷயத்தை சூஸ் பண்ண முடியும். மாற்றத்தை நான் உருவாக்குவேன், மாற்றம் எனக்கு உருவாக்க வேண்டும்னு சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா பிரபஞ்சம் வேலை செய்யும், வேலை செய்யும், வேலை செஞ்சிருக்கு. Flower remedy is not a complementary system remedy. It is a ultimate remedy. It is a divine frequency. It is a divine frequency. தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. இதை தவறா பயன்படுத்த தவறா பயன்படுத்தினாலும் ஹெல்ப் பண்ணும். ஆனா அவங்களுக்கு முழுமையா அதை உணர்த்தாது. அதுகிட்ட சரணடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு க்ஷணமும் உங்களுக்கு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டை கொண்டு வந்துனே இருக்கும். திரும்ப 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 you can feel.
Every remedy பார்க்கும்போது அதுல தான் சார் நான் கனெக்ட் பண்றேன். இப்போ ராக் வாட்டர் நமக்கு பேசிக்கா எப்ப நம்ம சாய்ஸ் இல்லைன்னு நினைப்போம்னா, நம்மளோட பிலீஃப் சிஸ்டம், நான் இதை செஞ்சுதான் ஆகணும், எனக்கு வேற வழி இல்லை, நான் மாட்டின்ட்டேன், நான் இந்த இடத்துல வந்து என்னால ரிலீவ் பண்ணிக்க முடியாது, என்னோட குழந்தைங்களை நான் தான் பார்க்கணும்.
ஆ நல்ல இல்ல நல்ல பாயிண்ட். அதாவது ஒரு இடத்துல மாட்டிட்டேன், இதுக்கப்புறம் எந்த ஆப்ஷனும் இல்லைன்ற விஷயத்துல உங்களுக்கு ஒரு மனநிலை உருவாயிடுச்சு, எங்கேயுமே இல்லைடா ஆப்ஷனு, எனக்கு நான் முயற்சி பண்ணதுக்கு வந்து என் முய என் முயற்சி இதுக்கப்புறம் என்னோட முயற்சி வீண். நல்லா கவனிங்க, இது இது இதுக்கப்புறம் என் முயற்சி வீணு, நான் இதில் தான் சஃபகேட் ஆகணும்னு முடிவு பண்ண கண்டிஷனில் ராக் வாட்டர் போட்டிங்கன்னா வேற வழி போடும். அங்கே முடிவு பண்ணியிருக்கணும். வெளிப்புறச்சூழல் கிடையாது, சுவிட்சஸ் கிடையாது. அது என்னுடைய முயற்சி இவ்வளோ பண்ணிட்டேன், என்னுடைய ஐடியாலாம் இது, இதெல்லாம் மீறி நான் தோ தோத்துட்டேன், இதை நான் ஏற்றுக்குன்னு தான் ஆகணும் அப்படின்ற நிலையில வரும்போது ராக் வாட்டர் போட்டிங்கன்னா வேற ஆப்ஷன்ஸ் டப்புன்னு ஓப்பன் ஆகும்.
அதே மாதிரி ஹீதர், அது வந்து I am enough, I am இனஃப்னு ஒருத்தருக்கு அது வந்துடுச்சுனாலே நான் மத்தவங்க கிட்ட சார்ந்து.
அதாவது ஹீதர்ல I am I am enough, பைன்ல guilt இல்லை. நல்லா கவனிங்க, இந்த ரெமெடி பயங்கர பயங்கரமாக வேலை செய்யும். பைன்ல கில்ட் இல்லை, ஹீதர்ல I am enough, யாரையும் போய் தேடி ஹீதரும் ஹீதரும் ரெச்சஸ் மட்டும் தான் கள்ளக்காதல் கள்ள தொடர்புக்கெல்லாம் அதை அது ரெண்டும் கொடுத்தீங்கன்னா கட்டாயிடும். அப்போ I am எனஃப்ன்னும் போது வேற யாரும் எனக்கு தேவையில்லை. ரெச்சஸ் நெட்ல என்ன எந்த உறவும் எனக்கு தேவையில்லை. பக்காவாக வேலை செய்யும். நீங்க நீங்க கொடுத்து பாருங்க.
அதே மாதிரி Cerato, walnut, Centaury, again external influences cut பண்றது, சென்டாரி அடிமைத்தனம் இல்லாம இருக்கிறது. ஸோ கம்ப்ளீட் எம்பவர்மெண்ட் பேக் வருது. So if you are empowered, sky is the limit, அவ்வளவுதாங்கிற மாதிரி இருக்கு.
ம்
I think இதனால
it is a liberation remedies.
Yes
You you will get liberated. கண்டிப்பா நான் நான் அனுமானிக்கிற விஷயம், I assume that people will be liberated, women will be liberated இந்த ஸ்டேஜில்.
லிபரேஷன் கரெக்ட்.
அந்த இருபதுல இருந்து இருபது வயசுல இருபத்தி ரெண்டு வயசுல இதை கொடுத்து ஒரு ஒரு ஆறு மாசம் பண்ணிட்டோம்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை முற்றிலும் வேற மாதிரி, முற்றிலும் வேற மாதிரி இருக்கும். அப்ப நாம தான் சிந்திக்கணுன்ற நிலையில வரும்போது முழுத்தன்மையில வருவோம். Yes, I take responsible for my existence, I take responsible for my family, I take responsible for my society, I takes responsible for my for the universe அப்படின்னு வரும்போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்க ஒரு மூணு மாசம் பொறுத்து பார்ப்பீங்க. நான் சொல்றது எதுவுமே தவறாது. ஏன் தவறாதுன்னா இதுதான் ரூலு, யூனிவர்சல் பிரின்சிபல் இதுதான். நீங்க முழுவதுமாக இருந்தீங்கன்னா, முழுத்தன்மையில் இருந்தீங்கன்னா முழுவதுமான வாழ்க்கை இருக்கும். எனக்கு இல்லை இது எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா சாவர வரைக்கும் உங்களுக்கு தேவை தான் இருக்கும். You will be dying with fullest suffering. Next பிறவி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா திருப்பியும் வில்லோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நீங்க அடுத்த பிறவி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியும். ஒருத்தன் வெர்வைன் மூலமா தான் ஞானம், ஒருத்தனுக்கு பைன் மூலமா தான் ஞானம், ஒருத்தனுக்கு ஹார்ன்பீம் மூலமா தான் ஞானம்.
ஆ வெளியே இங்கே சொல்கிறாங்களே சொன்னால் அது எனக்கு தெரியாது. ஆனால் நாம் சொல்கிற பயணத்தில் போனோம்னா ரிசல்ட் வரும். ரெமெடி திருப்பி சொல்கிறேன். Heather, rock water, honeysuckle, walnut, centaury, cerato, red chestnut, pine.